அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி புடலங்காய்களை அறுவடை செஞ்சுருக்கோம். தரமான காய்கள் விளைஞ்சிருக்கு. மனசுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் காய்களுடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு. மைக்ரோ ரக புடலங்காய்கள் எப்படி விளையுன்றவங்களுக்கு கேள்விக்கான பதில் தான் இது. ஏன்னா இன்றைக்கும் ஒரு சிறப்பான காய்கறிகளை அறுவடை பண்ணக்கூடிய தோட்டமாக நம்மளுடைய தோட்டம் மாறி இருக்குது. இது வரைக்கும் நம்ம தோட்டத்தில் எந்த ஒரு மருந்துகளை போடல. நேற்றைய நாள் தான் வந்து நம்ம மருந்துகளை போட்டிருந்தோம். அதுவும் காம்ப்ளெக்ஸும் யூரியாவும் நைட்ரஜன் கொடிகளுடைய ஓட்டம் இல்லாமல் இருக்கிறதுனால யூரியாவை சேர்த்து கொடுத்துருக்கோம். ஒரு அற்புதமான அளவுக்கு காய்கள் விளைஞ்சிருக்கு. நேற்று போட்ட காய்கள் மருந்துக்கான காய்கள் இது கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் இந்த காய்களுக்கு இயற்கையான முறையில் உருவாக்கி இருக்கக்கூடிய காய்களாக தான் இருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். நம்ம இயற்கையான முறையில் நெடுந்தூரம் பயணிக்க முடியாது. கொடிகளுடைய ஓட்டம் இப்போயே கிடையாது. கொடிகள் வந்து சுத்தமாக அமிழ்ந்து போயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே ஒரு அடிக்கு தூக்கிட்டு இருக்கக்கூடிய கொடிகள் படுத்துருச்சு. அப்போ நம்ம இந்த நேரத்தில் நம்ம மருந்துகள் கொடுத்தா மட்டும்தான் நம்மளுடைய விவசாயம் சிறப்பானதாக இருக்குன்றதுனால நம்ம மருந்துகளை போட்டிருக்கோம். எங்களுடைய விவசாயம் பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு அற்புதமான அளவுக்கு காய்கறிகளை அறுவடை பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை கிலோ இருக்கக்கூடிய புடலங்காய்களை விளைவிச்சிருக்கோம். இந்த காய்களை பொறுத்த வரைக்கும் வெளியிட்ட அதிகமாக இருந்தாலே நிறைய பேர் வாங்க மறுப்பாங்கன்றதான் ஒரு விஷயம். அதை தாண்டி பெரிய காய்களை உற்பத்தி பண்ணி அனுப்பக்கூடிய ஒரு விவசாயம் இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்குது. தரமான காய்கள் விளைஞ்சிருக்கு நம்ம தோட்டத்தில். என்னுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.